ஒரு மனுஷன் வேலை செய்கிறான், அதிலிருந்து அவனுக்கு வரும் பலன் என்ன அப்படிங்கிறான். I have seen the task which God has given to the sons of men with which to occupy themselves. கடவுள் மனுஷனுக்கு கொடுத்திருக்கிற வேலையும் அதன் பிரயாசத்தையும் நான் காண்கிறேன் சொல்லிட்டு சொல்கிறான். He has made everything beautiful and appropriate in its time. எல்லாத்தையும் அவர் அழகாகவும் நேர்த்தியாகவும் செய்திருக்கிறார். கடவுள் வந்து அவருக்குள்ள ஒரு ஆர்டர் இருக்குது, எல்லாத்தையும் அழகாக நேர்த்தியாக செய்கிறாருன்னு விளங்குது. ஆனால் விவரங்கள் தான் அவனுக்கு விளங்க மாட்டேங்குது. சொல்கிறான் பாருங்க, He has also planted eternity in the human heart. அதாவது உலகத்தை அவர்கள் உள்ளத்தில் வைத்திருக்கிறாருன்னு தமிழில் மொழிபெயர்த்துட்டாங்க. ரொம்ப தவறான மொழிபெயர்ப்பு. He has planted, உலகத்தை உள்ளத்தில் வைத்திருக்காருன்னா என்ன? உலகத்தை வைக்கல. என்ன எல்லா மொழிபெயர்ப்பு இங்கிலீஷில் வாசித்து பாருங்கள், பல மொழிபெயர்ப்பில் வாசித்து பாருங்கள். He has planted eternity in their hearts அப்படின்னு தான் வருது. Eternity in their heartsனா நித்தியத்தை அவருடைய உள்ளத்தில் வைத்து மனுஷனை உண்டாக்கி வைத்து விட்டார். மனுஷன் பாருங்க, இந்த சரீரத்தில் தான் வாழ்கிறான், அறிவு இருக்கு, எல்லாம் இருக்குது. ஆனால் இருதயம், அவனுடைய இருதயம் ஒரு விதமாக உண்டாக்கப்பட்டிருக்கிறது. எந்த விதத்தில் இருதயத்தை உண்டாக்கியிருக்கார் கடவுள்? அந்த இருதயம் கடவுளோட லிங்க் ஆகிருக்குது, லிங்க் ஆகும்படியாக உண்டாக்கப்பட்டிருக்குது. நித்தியத்தை உள்ளத்தில் வைத்திருக்கிறார்னா அவனுக்குள்ள இட்டர்னிட்டியை வச்சிட்டாரு. மண்ணான சரீரம்தான், ஆனால் அவனுக்குள்ள இருதயம் வித்தியாசமான இருதயமாக இருக்குது. இருதயம் வேற விதமாக இருக்குது. அவனுடைய இருதயம் கடவுளோடு தொடர்புள்ளதாக, அப்படி அதை வாஞ்சிக்கிறதாக, அதை விரும்புகிறதாக, அப்படிப்பட்டதாக இருக்கிறது. அந்த இருதயம், இருதயத்தில் நித்தியத்தை வைத்திருக்கிறார்ன்றதுக்கு பிராக்கெட்டில் இப்படி போட்டிருக்காங்க. எஸ் பிளான்டட் இட்டர்னிட்டி, பிராக்கெட்டில் ஆம்பிளிஃபைட் பைபிளில் a sense of divine purpose, தெய்வீக நோக்கங்களை உள்ளத்திலேயே வைத்து அவனை உண்டாக்கி விட்டார். ஹலோ, நான் இதை கொஞ்சம் காண்பிக்க போகிறேன் உங்களுக்கு. தெய்வீக நோக்கங்களை உள்ளத்தில் வைத்து உண்டாக்கிட்டார்னா, ஒரு மனுஷன் எதுக்காக பிறந்திருக்கிறான், அவன் என்ன வேலை செய்யணும், என்ன தொழில் செய்யணும், என்ன தாளந்து கிருபை அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, என்ன ஆற்றல் அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, இதையெல்லாம் அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு இருதயமாக அவனுடைய இருதயத்தை வைத்து விட்டார். உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு யாரும் நின்று இருதயத்தை பார்க்கறது இல்லை, ஊரெல்லாம் கேட்குறது, என்ன வேலை பிரதர் பண்ணலாம், என்ன பிரதர் படிக்கலாம், இது படிக்கலாமா, அது படி. இருதயத்தை பார்க்குறதே கிடையாது. இருதயத்தில் ஆண்டவர் வேலை செய்கிறாரு.